அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தீன், துன்யா, குடும்பம், பொருள் யாவற்றிலும் சுகத்தை பெற நாம் ஓத வேண்டிய மிகவும் சிறந்த ஒரு துஆவை பற்றித்தான் நாம் இன்று பார்க்க போகின்றோம். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையிலும் மாலையிலும் இந்த துஆவை ஓதாமல் விட்டதே இல்லை என அறிவித்துள்ளார்கள். ஒரு மனிதனுக்கு ஈமானுக்கு பின் ஆஃபியத்தை, நற்சுகத்தை விட ஒரு நன்மை கொடுக்கப்படவில்லை. எனவே அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு மற்றும் ஆஃபியத்தை கேளுங்கள் என்று அழுத நிலையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து சிறந்த துஆ எது என்று கேட்டார். அதற்கு உன் இறைவனிடத்தில் துனியாவிலும் ஆகிரத்திலும் சுகத்தையும் மன்னிப்பையும் கேட்டுக்கொள் என்கின்றார்கள். அம்மனிதர் இரண்டாம் நாள் வந்து மீண்டும் அதையே கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் அதே பதிலை கொடுத்தார்கள். அம்மனிதர் மூன்றாம் நாள் வந்து அவ்வாறே கேட்டார். திருப்பவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே பதிலை கொடுத்து பின் கூறினார்கள், நீ உலகில் ஆஃபியத்தும் மன்னிப்பும் அருள பெற்றால், ஆகிரத்திலும் அவைகளை அருள பெற்றால் நிச்சயமாக வெற்றி பெற்று விட்டாய் என்றார்கள். அந்த துஆ என்ன துஆ என்பதனை நாம் இப்பொழுது இங்கு பார்க்கலாம்.
اللهم إني أسألك العفو والعافية في الدنيا والآخرة. اللهم إني أسألك العفو والعافية في ديني ودنياي وأهلي ومالي. اللهم استر عوراتي وآمن روعتي. اللهم احفظني من بين يدي ومن خلفي وعن يميني وعن شمالي ومن فوقي، وأعوذ بعظمتك أن أغتال من تحتي.
இந்த துஆவினுடைய பொருள், யா அல்லாஹ், நிச்சயமாக நான் இம்மையிலும் மறுமையிலும் சுகத்தை உன்னிடம் வேண்டுகின்றேன். யா அல்லாஹ், நிச்சயமாக நான் என்னுடைய தீனிலும் என்னுடைய துனியாவிலும் என்னுடைய குடும்பத்திலும் என்னுடைய பொருளிலும் மன்னிப்பையும் சுகத்தையும் உன்னிடம் வேண்டுகின்றேன். யா அல்லாஹ், என்னுடைய குற்றங்களையும் நீ மறைத்தருள்வாயாக, என் திடுக்கங்களை நீக்கி அச்சமர செய்வாயாக. யா அல்லாஹ், என்னுடைய முன்பக்கமும் பின்பக்கமும் என் வலப்பக்கமும் இடப்பக்கமும் என் மேல் புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் என்னை பாதுகாப்பாயாக.
என்பதாகும். எனவே நாம் இந்த துஆவை காலை மாலை இரண்டு நேரங்களிலும் தவறாமல் ஓதி வருவோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எங்களுடைய தீன், துனியா, குடும்பம், பொருள் யாவற்றிலும் சுகத்தை தருவான். ஈருலகிலும் எங்களுக்கு வெற்றியை தருவான். இந்த துஆவை நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடனும் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்கள் நன்மை செய்வதற்கும் இந்த துஆவை ஓதுவதற்கும் காரணமாக நீங்கள் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் அதன் கூலி உங்களையும் வந்து சேரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.